Hi friends, welcome to Pantry's Cooking. இன்றைக்கி நம்ம இவ்னிங் ஸ்நாக்ஸ் ரெசிப்பி தான் பார்க்க போகிறோம். நொளம்பூர் சைடில் டுவர்ட்ஸ் பைபாஸ் ஏற இடத்துல லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன ஷாப் ஒன்று இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மூணே மூணு ஐட்டம் தான் போடுறாங்க. ஒன்று வந்து மசால் வடை, அதுக்கப்புறம் வந்து இந்த இனிப்பு பணிகாரம், அதுக்கப்புறம் கார பணிகாரம். இனிப்பு பணிகாரம் பாருங்கள், எவ்வளோ நல்லா குண்டு குண்டாக சாஃப்டாக இனிப்பு கரெக்டாக சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. சுட சுட நல்லா வந்து சாஃப்டாக இருந்தது. பிரித்து ப பிரிக்கும்போது சாப்பிடும்போதும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மசால் வடை, மசால் வடை வந்து சுட சுட கிறிஸ்பியாக அதோட ஒரு கார சட்னி கொடுக்குறாங்க, அதுவும் சூப்பராக இருந்தது வச்சு சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த பேட்ச் வந்து அவங்க கார கார பணிகாரம். அந்த கார பணிகாரமே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த சைட் போகிறவங்க இந்த ஸ்நாக்ஸ் கடையை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. விலையும் வந்து ரொம்ப கம்மி தான். நிறைய கூட்டம் இருக்கும் ஈவினிங் டைமில். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.